சுமார் ஒரு 50லிருந்து 60,000 ரூபாய் செலவில் இந்த மாலைகள் அலங்கரிக்கப்பட்டு கொண்டிருந்த இருக்கின்றன. இது அனைத்தும் தலைவருடைய கட்டவுட்டுக்கு மாலை அணிவிப்பதற்காக ரசிகர்களால் ஏற்படுத்தியிருக்கும் மாலைகள். இன்னும் சிறிது நேரத்தில் நாங்கரைமணி ஷோ ஆரம்பமாக இருக்க நிலையில் தலைவருடைய கட்டவுட்டுக்கு இரண்டாவது வாரத்துக்கு செய்யும் மரியாதையாக இந்த அனைத்தும் சுமார் ஒரு 60,000 ரூபாய்க்கு மாலைகளை வாங்கி வந்திருக்கிறார்கள். இது அனைத்தும் தலைவர் கட்டவுட்டுக்கு அணிவிப்பார்கள். சுமார் இந்த 28 அடி உயர கட்டவுட்டுக்கு மாலைகள் ஒன்றொன்றாக மேலே ஏற்றி கொண்டிருக்கிறார்கள். மேலே ஒரு மூன்றிலிருந்து நான்கு நபர்கள் அதை மாலைகளை ஏற்றி கொண்டு அதை ஜோடித்து வருகிறார்கள். அந்த காட்சியை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். நீங்களே பாருங்கள் நேயர்களே. மாலைகளை மூணுலேருந்து நாலு பேர் சேர்த்து அதை பத்திரமா பிடிச்சிட்டு வராங்க. மாலை ஏதாச்சும் கட் ஆகிடும்னு சொல்லிட்டு கிளியராக கட்டி மேலே ஒரு நாலு பேர் கட் அவுட்டுக்கு மேலே இருக்காங்க. சுமார் 28 அடி கட் அவுட்டு, சுற்றி சார்வை கட்டியிருக்கிறாங்க. எந்த ஒரு தொந்தரவும் ஆகாத மாதிரி மேலே மேலே நின்றுட்டு எல்லாத்தையுமே கிளியராக வாங்கி அழகாக ஜோடிக்கிறாங்க மாலைங்களை. கீழேருந்து ஜனங்க அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸாக செய்கிறாங்க. நல்லா நான் பார்த்துட்டு இருந்தேன். ஒவ்வொரு அசைவையும் நாங்கள் படம் பிடிச்சிக்கிட்டு இருந்தோம். ரொம்ப பெரிய விஷயங்க இதெல்லாம். வந்து இப்போது புரட்சி தலைவர் சுமார் மறைந்து 38 வருஷம் ஆயிடுச்சு. 38 வருஷம் ஆன தலைவருக்கு இப்படியே போட்டு வரவேற்பா? அவர் இருக்கும்போது செய்திருந்தாவது ஏதோ ஒரு அரசியல் லாபத்துக்காகவோ, ஏதோ ஒரு லாபத்துக்காகவோ, சீட்டுக்காகவோ, இல்லை எது நோட்டுக்காக எதுக்கோ ஒன்றுத்துக்கு செய்தாங்கன்னு சொல்லலாம். அவர் மேலே வச்சிருக்கிற அன்பு பாருங்க. இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்ற ஒரு வார்த்தைக்கு ரொம்ப பொருத்தமானவருங்க. பாருங்க, மாலையெல்லாம் ஜோடிச்சுட்டு அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பண்ணுறாங்க, அபிஷேகத்துக்காக தயாராகி மேலே பால் பாக்கெட்டுங்களை கொண்டு போய் மேலே ரெடியாக வச்சுருக்காங்க. பாக்கெட்டுங்களெல்லாம் மேலே கொண்டு போய் பாலுக்கு பாருங்கள், பால் ஊற்றுறாங்க பாருங்கள். கட் அவுட்டுக்கு பால் அபிஷேகம். கட் அவுட்டுக்கு 3 தலை இருக்குது, ஏன் அப்படின்னு கேட்டதுக்கு MGR அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ரொம்ப விழுப்பத்தகுந்த ஒரு விஷயங்க. ரொம்ப சிறப்பாக செய்கிறாங்க. கிட்டத்தட்ட எவ்வளோ செலவு அன்றைக்கி எப்படி எனக்கு தெரிஞ்சே வந்து மாலைக்கு 60-65,000 ரூபா ஆச்சுன்னு சொன்னாங்க. இன்னும் ஜனங்களுக்கு செலவு இது இப்போ பாருங்கள், மேலே அந்த சார்வை கட்டுறது அது இதுன்னு ரொம்ப ஏகப்பட்ட விசேஷங்க. நம்ம என்ன நினச்சி பார்த்தோம். இத்தனைக்கும் இவங்கெல்லாம் செகண்ட் தேர்ட் ஜென்ரேஷன் ரசிகர்களாக இருப்பாங்க. பாருங்கள், நீங்களே பாருங்கள் எவ்வளோ சிறப்பாக இருக்குது. புரட்சி தலைவரின் கட்டவுட்டுக்கு பால் அபிஷேகம் செய்து முடித்துவிட்டு புது முறையான ஒரு அபிஷேகத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். குளிர்பானங்களை கொண்டு ஃபேண்டா, மிரிண்டா, பெப்சி போன்ற குளிர்பானங்களை கொண்டு வந்து அதில் தலைவருக்கு அபிஷேகம் செய்யும் காட்சி இது. இது போன்ற அபிஷேகத்தை நான் இதுதான் முதல் முறையாக பார்க்கிறேன். நீங்களே பாருங்கள். ஃபேண்டா மற்றும் குளிர் பானங்களை கொண்டு வந்து அபிஷேகங்களில் புரட்சித் தலைவர் ரசிகர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். பால் மற்றும் குளிர்பானங்களை தொடர்ந்து அபிஷேகம் செய்துவிட்டு கற்பூரத்தை தேங்காய் மேல் வைத்து சூடம் ஏற்றி தலைவருக்கு திருஷ்டி கழிக்கின்ற காட்சி இது. இதனை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நீங்களே பாருங்கள். சூடம் காட்டிவிட்டு திருஷ்டி எடுத்துவிட்டு அந்த தேங்காயை தலைவருடைய கட்டவுட்டுக்கு காமித்துவிட்டு அனைத்து ரசிகர்களுக்கும் ஜெய் என்று கோஷமிட்டு இப்போது அந்த காயை சூறைக்காயை விடுகிறார்கள். சூறைக்காயை உடைத்துவிட்டு தலைவா வாழ்க, புரட்சி தலைவா வாழ்க என்று முழக்கமிடுகிறார்கள். மிக உற்சாகத்துடன் ஜனங்கள் தென்படுகிறார்கள். புரட்சி தலைவருடைய ரசிகர்கள் இந்த தருணத்திலே இனிப்புகளும் வழங்கி பட்டாசு வெடிப்பதற்கும் வான வேடிக்கைகளும் தயாராகி கொண்டிருக்கின்றன. கட் அவுட்டுக்கு சூடம் காமிச்சு மிகவும் மகிழ்ச்சியுடன் இருக்கும் தருணம் இது.
நல்லா இருக்கு, நல்லா நம்மளெல்லாம் சேர்த்து எடுப்பாரு.
குமார் கீழே வந்துட்டான்.